எல்லாம் ஆடிட்டு போறது இல்ல, ஊருக்கு நல்லது கடை சொல்லிட்டு தான் போனோம். இல்லைன்னா நாங்க அடிச்சு விடுவோம். ஆமா.
நில்லுங்க, நில்லுங்க. விழுந்து கும்பிட்டு கேளுங்க.
ஆமா. ஊருக்கு நல்லது கடை சொல்லிட்டு போனோம்.
சரி. ஆஹா. அப்படியா?
ஏழு பேருன்னு யாருன்னு தெரியலையே.
அதானே. யார சொல்றதா தெரியும். யார் யாருக்கு
அவங்க அவங்க பேரை சொல்லுங்க.
வராகி வந்திருக்கண்டி.
ஊருக்காரங்க உங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு என்னன்னு தெரியும்.
எல்லாரும் வந்திருக்க, வராகி வந்திருக்கண்டி. ஊர் மக்களை எல்லாத்தையும் இங்க வந்து பண்ணி தரேன் சத்தியமா. யாருப்பா இந்த ஊர் எல்லாம் இதுக்கு ஆளு?
அப்புறம் பெரிய இல்லைன்றது எதுக்கு பெரிய நாடகம் வச்சுங்க? சாமின்னா ஒண்ணுதான்.
நாங்க வச்சோம், நாங்க ஊர் இப்படி கழிக்கிறதுக்கு வச்சோம். அது நீங்க தான்
வா, வா.
அக்கா இல்லாத எந்த
கல்லறைக்கு வா.
எங்களுக்கு தெரியும்.
மலையனூர் ஆத்தா
அது வராது.
யாரு?
சக்தி.
காவு கொடுத்தது இல்ல.
வராது.
யார படுக்க வச்சிருக்க?
பெரியாயி.
யாரம்மா படுக்க வச்ச நீ?
பெரியாயி, பெரியாயி அம்மனை படுக்க வச்சேன்.
பெரிய தானே படுக்க வச்ச?
ஆமாம்மா.
எல்லாமே நாங்க அக்கா தங்கச்சி ஏழு பேர் தானே?
ஆமா.
அப்ப அந்த ஏழு பேரும் தான் அந்த இடத்துக்கு வந்தோம்.
சரி, இந்த ஊர் மக்கள் உன்னை கொண்டாடுறது சந்தோஷமா?
சந்தோஷமா இருக்கா.
ஆ.
எந்த இடத்துல வராது ஊருக்கு?
ஊருக்கு எந்த இடத்துல வராதப்பா.
ஊரு பிடிச்சி நீங்குதா?
ஊரு குட்டி பூரா நீங்குது. மக்கள் எல்லாத்தையும் வந்து பண்ணி இந்த ஓம் சக்தி கோயிலுக்கோ அந்த மலையனூர் கோயிலுக்கோ இன்னும் போன வருஷத்தோட இந்த வருஷம் 10 எக்ஸ்ட்ரா வருவீங்கப்பா நீங்க.
சரி, சரி.
வாங்க.
ஊருக்கு சொல்லிட்டியா? எங்க நாடகக்காரங்களுக்கு சொல்லுமா.
நாடகம் இன்னும் சிறப்பா இருப்பீங்க. எந்த ஒரு குறையும் எந்த குறையும் இருக்காது. நாடக எல்லையில.
ஏய், ஏய், ஏய்.
அந்த இடத்துல இருக்குது. அந்த இடத்துல இருந்து அந்த மலையனூர் ஆத்தா அதுல வந்து இப்ப இறங்குறாரு. அவங்களுக்கு வந்தவங்களுக்கு தெரியாது. நான் ஆரம்பத்திலே நான் சொல்லிட்டேன். எனக்கு இன்னும் ஒரு காவு ரெடியா இருக்குது. நீங்க வந்து அந்த இதுக்கும் பந்தலுக்கும் இந்த பக்கம் தான் நீங்க தூக்கி போடணும்.
முதல்ல போட்டு தான் அப்படிதான் போடுது.
அவர் 4 மணிக்கு ரெடியா இருக்கிறாரு. ஆத்தா வந்து கொடுத்தாருன்னா நீங்க என்னென்ன வேண்டுமா அது எல்லாமே வேண்டி சந்தோஷமா வாங்கிக்கிட்டு போயிட்டு நெருப்பான தண்ணி எடுத்து வச்சு ஒரு சாமி கும்பிட்டுட்டு நீங்க என்ன சொல்றாரா அதே போல செய்யுங்க. உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். உங்க ஊருக்கு எந்த இதுவும் வராது.
நீர், நீர்.
தூக்கிட்டு வாமா, அப்படியே கண்ட வாமா.
தண்ணி கொண்டாந்தானாக்கா அங்க எங்க அங்க கொண்டு போகட்டும் விடு.
அப்புறமா வச்சுக்கலாம்.